27 வயதே ஆன Karoline Leavitt. இவர் யார், இவரின் பின்னணி என்ன என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பால் நியமிக்கப்பட்டு வெள்ளை மாளிகையின் பத்திரிகை செயலாளராக செயல்பட்டு வருகிறார். ட்ரம்பின் இதற்கு முந்தைய பதவி காலத்தில் அசிஸ்டன்ட் பிரஸ் செக்ரட்டரியாக பணியாற்றிய கரோலின் இந்த முறை வெள்ளை மாளிகையின் பிரஸ் செக்ரட்டரியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இதன் மூலம் இளம் வயதிலேயே அமெரிக்க அரசின் முக்கிய பதவி வகிக்கும் பெருமை கரோலினுக்கு கிடைத்துள்ளது. ட்ரம்பின் புலம்பெயர்ந்தவர்களை எதிர்ப்பது, அமெரிக்காவை முதன்மைப்படுத்துவது போன்ற கொள்கைகளுக்கு தீவிர ஆதரவாளரான இவர் கடந்த 2024ஆம் ஆண்டில் ட்ரம்பின் பிரச்சார பேச்சாளராக செயல்பட்டார். அந்த காலகட்டத்தில் கர்ப்பிணியாக இருந்த கரோலின் தனது பிரசவத்திற்காக 9 நாட்கள் மட்டுமே விடுமுறை எடுத்து மீண்டும் தனது பிரச்சார பணிகளை தொடர்ந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சமீபத்திய நேர்காணல் ஒன்றில் பேசிய கரோலின் தன்னுடைய பிரச்சார நாட்களை நினைவு கூர்ந்து அந்த நாட்களில் போலியான செய்திகளை வழங்கிய பத்திரிகையாளர்களுக்கு எதிராக கடுமையாக போராட வேண்டியிருந்தது என குறிப்பிட்டுள்ளார். இவரது நியமனம் குறித்து பேசிய அதிபர் ட்ரம்ப், கரோலின் புத்திசாலி, கடினமாக உழைக்கக்கூடியவர், மேலும் மிகவும் திறமையான செய்தி தொடர்பாளராக தன்னை நிரூபித்துள்ளார் என்று புகழ்ந்துள்ளார். மேலும் அமெரிக்காவை மீண்டும் சிறந்த நாடாக மாற்றும் போது அமெரிக்க மக்களுக்கு எங்கள் செய்தியை வழங்க கரோலின் உதவுவார் என்றும் எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.